அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் முந்நூற்றி முப்பத்தி மூணிலிருந்து முந்நூற்றி முப்பத்தி ஆறு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீர் அளித்த அருட்பெரும் ஜோதி உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசை அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீர் அளித்த அருட்பெரும் ஜோதி. அதாவது திரு அருட்பிரகாசர் என்ற அருட்பேரை பெற்று உலக உயிர்கள் அனைத்தும் மகிழ்ச்சியினாலும் இன்பத்தினாலும் அகம் முகம் இரண்டும் மலர்ந்தே விளங்கும்படி எல்லோரையும் வாழ்விக்கின்ற அருட்சீர் அளித்த அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கம். அப்போ வள்ளல் பெருமானுக்கு வந்து திரு அருட்பிரகாசர் என்ற சிறப்பு பெயர் இதுதான் வந்து அமைஞ்சிருச்சு. இது எப்படி அமைஞ்சது அப்படின்னா, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வள்ளல் பெருமானை வந்து தனது மகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வள்ளல் பெருமான் சான்றாகவே நடராஜபதி மாலையில் எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். வாட்டமோடு சிறியனன் மெய்வகையை அறியாது மனம் மிக மயங்கி ஒரு நாள் மண்ணிற் கிடந்து அருளை உண்ணி உலகியலை மறந்து துயில்கின்ற போது நாட்டமுறு வைகறையில் என் அருகணைந்து என்னை நன்றுற எழுப்பி மகனே நல்யோக ஞானம் எனினும் புரிதல் இன்றி நீ நலிதல் அழகோ, எழுந்தே ஈட்டுக நின் எண்ணம் பலிக்க அருள் அமுதம் உண்டு இன்புறுக என்ற குருவே. என் ஆசையே என்றன் அன்பே நிறைந்த பேர் இன்பமே என் செல்வமே வேட்டவை அளிக்கின்ற நிதியமே சாகாத வித்தையில் விளைந்த சுகமே மெய்ஞான நிலை நின்ற விஞ்ஞான கலர் உளே மேவு நடராஜபதியே. அதாவது என்ன சொல்கிறாங்க பாருங்கள்.
நாட்டமுறு வைகரையில் என் அருகணைந்து என்னை நன்றுற எழுப்பி மகனே நல்யோக ஞானம் எனினும் புரிதலின்றி நீ நலிதல் அழகோ, எழுந்தே ஈட்டுக நின் எண்ணம் பலிக்க அருளமுதம் உண்டு இன்புறுக என்ற குருவே. பாருங்கள், அவர் வந்து எண்ணம் எப்படி வச்சுருந்தார்? எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற எண்ணம் வச்சுருந்தார். அதைத்தான் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து என்ன சொல்கிறாரு? என் மகனே எழுந்து இந்த இந்த நீ உன்னுடைய எண்ணங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற அதில் அந்த பயணம் செய், நாங்கள் அருளாட்சி உனக்கு கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி அருமையாக அங்கே வந்து இந்த பாடல் சான்று அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு பாடல்லையும் பேருலகெல்லாம் மதிக்க தன் பிள்ளை என்ற என்னை பெயரிட்டு அழைத்தே சீருறச் செய்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. ஸோ இதுவும் அவர் வந்து அருட்பேர் பெற்று அந்த உலகெல்லாம் இன்புற்று வாழ்வதற்காக, அதாவது திரு அருட்பிரகாசர் என்ற அருட்பேரை பெற்று இந்த உலக உயிர்களெல்லாம் இன்புற்று வாழ்வதற்காக அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடமிருந்து அந்த அருளாட்சியை பெற்றுக்கொண்டார் அப்படின்றது இங்கே தெளிவாகுது. அதே மாதிரி இன்னும் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி அருட்பேர் பெற்ற இந்த திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் உலகில் உள்ள உயிர்கள் எல்லாம் இன்புற்று வாழ வேண்டும் என்று தான் அந்த கடவுள்கிட்ட வந்து ஒரு விண்ணப்பமாகவே வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்கன்னா, மண்ணுலகத்திலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுறப் பார்த்தும் செவியுறக் கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். என்னுறும் எனக்கே நின் அருள் வளத்தால் இசைந்தபோது இசைந்தபோது எல்லாம் நன்னும் அவ்வருத்தம் தவிர்க்கும் நல்வரம்தான் நல்குதல் எனக்கு இச்சை எந்தாய். அதாவது இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் துன்புறுவதை பார்க்குற பார்த்தாலும் கேட்டாலும் என்னால் சகிச்சுக்கிற முடியல, அவற்றையெல்லாம் தீர்க்கக்கூடிய அந்த வல்லமையை எனக்கு கொடு, இதுதான் எனக்கு இச்சை, இதுதான் என்னுடைய ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட அவர் வேண்டுறார். இப்படி இந்த மாதிரி வேண்டுறதுக்கு அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்படி அந்த அருளை கொடுத்தார் அப்படின்றதுக்கு ஒரு அஞ்சு பதிவுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னோம்னா, ஒரு அகவல், சிறப்பான அகவல் வரி, நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த நவையிலா உளம் அப்படின்னா நிராசையான உள்ளம், மனத்தில் எந்த ஆசையும் இல்லாமல், அதாவது அகப்பற்று, எனக்கு அப்படின்னு எதுவுமே வேண்டாமல், புறத்தில் உள்ள பற்று, அதாவது புறத்தில் உள்ள ஜீவர்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற அந்த ஒப்பற்ற அந்த உயர்ந்த நோக்கம் மட்டுமே உள்ள அந்த நிலை, அந்த மாதிரி உள்ள நிலையில் வந்து நம்ம பார்த்தோம், அந்த நம்ம செய்யக்கூடிய அனைத்து சித்திகளும் எல்லாமே பலிக்கும். என்னென்ன சித்திகள் நம்ம நினைக்கிறோமோ, மனசில் என்னென்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே பலிக்க ஆரம்பிச்சிடும். எப்போ மனசில் நிராசை உண்டு, அகப்பற்று நீங்கிடணும். புறப்பற்று வந்து எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற அந்த உயர்ந்த எண்ணம் வரணும். வள்ளல் பெருமான் அப்படி இருந்து தான் அவையெல்லாம், அதாவது நவையிலா உலகத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி. அப்போ வள்ளல் பெருமான் அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருந்து தான் எல்லா விதமான அருளையும் பெற்றுக்கொண்டார். நம்மளும் அது மாதிரி இருந்தோம்னா நம்மளும் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இது வந்து இந்த ரெண்டு வரிகளுக்கு போதுமான விளக்கம். இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசை அருட்பெரும் ஜோதி. அதாவது உன் அருள் நெறியானது உலகமெல்லாம் பரவுமாறு என் உள்ளத்திலே இருந்து என்னை உன் பணி செய்யுமாறு ஆளாக்கி குறையாத ஒளியை, அதாவது பேரறிவு விளக்கத்தை எனக்கு அளித்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அப்படின்றாங்க. சரி, அப்போ அவர் பெற்ற அந்த பெரும் பேரை இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் பெறணும் அப்படின்னு அவங்க அவர் மனசில் வந்து எப்பயுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சன்மார்க்க நெறி உலக உலகமெல்லாம் பரவுகிறதுக்காக குறையாத அந்த ஒளியை தர வேண்டும் என்று தான் அந்த அவர் வந்து கடவுள்கிட்ட வேண்டுறார். இதுக்கு சான்றா ஒரு பாடல், இதுவும் சிறப்பான பாடல். பாருங்களேன் எப்படி வேண்டுறாங்கன்னு பாருங்கள். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆர் உயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும், செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும், தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும் தலைவ நினை பிரியாத நிலையும் வேண்டுவனே. அருளா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், அணுத்துணையும் சினம் காமம் அடையாமை வேண்டும், மருளாய உலகமெல்லாம் மருள் நீங்கி ஞான மன்றிடத்தே வள்ளல் உனை வாழ்த்தியிடல் வேண்டும், இருளாமை உறல் வேண்டும் என அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும், எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும், பொருளாம் ஓர் திருவடிவில் உடையாயும் நானும் புணர்ந்து கலர்ந்து ஒன்றாகி பொருந்துதல் வேண்டுவனே. நீ என் அப்பன் அல்லவா, நினக்கு இன்னம் சொல்லவா, தாயின் மிக்க நல்லவா, சர்வ சித்தி வல்லவா, புத்தம் தரும் போதா, வித்தம் தரும் தாதா, நித்தம் தரும் பாதா, சித்தம் திரும் வாதா அப்படின்னு சொல்லி அந்த இறைவன்கிட்ட எப்படி வேண்டுறாங்க பாருங்கள். இங்கே வருது பாருங்கள். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். உனது புகழை வந்து எல்லா இடத்துலையும் போய் நான் வந்து சொல்லணும், அதுக்கு உன்னுடைய அருளை கொடு. அதான் இந்த வரியல்லையும் அதான் சொல்கிறார். உலகெல்லாம் பரவ என் உள்ளத்திருந்து அழகிலா ஒளி செய் அருட்பெரும் ஜோதி. எல்லா உலகம் இன்புற்று வாழ்வதற்காக நீ வந்து எனக்கு அந்த அருளாட்சி செய்யக்கூடிய அந்த அருளை கொடுத்துருக்குற. அதே போல் அந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் நான் போய் அந்த செய்கிறதுக்கு இந்த இதை கொடுத்ததை வந்து உன்னுடைய பெருமை, இந்த பெருமையை வந்து நான் வந்து என்ன சொல்லணும், உலகெல்லாம் பறைசாற்றி எல்லா இடத்துலையும் போய் சொல்லணும், அதுக்கும் நீ அருளை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. அதிலே வருது பாருங்க, அருளா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். நான் என்னென்னலாம் வேண்டுறேனோ அதெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா இந்த நிலையில் நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி அகப்பற்று இல்லாமல் எல் புறப்பற்றான எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற அந்த நிலையில் இந்த மாதிரி நம்ம கேட்டோம்னா கிடச்சிரும். எப்படி? அருளா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், அணுத்துணையும் சினம் காமம் அடையாமை வேண்டும், மருளாய உலகமெல்லாம் மருள் நீங்கி ஞான மன்றிடத்தே வள்ளல் உனை வாழ்த்தியிடல் வேண்டும், இருளாமை உறல் வேண்டும், எனை அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும், எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும். அவ்வளோ பாருங்கள் இந்த வரிகள் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் சன்மார்க்கம். வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அந்த சுத்த சன்மார்க்கம் இதுதான். இந்த இதை மட்டும் நம்ம பண்ணாலே போதும். ஆனால் இதை பண்ணுறதுக்கே நம்மளால் நிறைய சிரமங்களை சிரமம் தெரியுது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு நிலையிலே இல்லை. இதை வந்து ஒரு சாதாரணமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் எப்போ நம்ம இதை வந்து இதை இந்த சரியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வேறு எதுவுமே தேவையில்லை, இதே நம்ம மேலே கொண்டு போயிடும். அதாவது அந்த சரியாக புரிஞ்சுக்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும்னு அந்த மேம்போக்காக சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே அதை அந்த உணர்வு பூர்வமாக அந்த ஆன்மா நிலையில் நின்று நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது நம்மளை மேலே ஏற்றிட்டு போயிட்டே இருக்கும். வேறு எந்த யோகமோ தவமோ வேறு எதுவுமே தேவையில்லை. அதெல்லாம் அடுத்து தான். இந்த ஒரு நிலையில் நம்ம இருக்கும்போதே நம்மளுக்கு மற்ற எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். தெளிவாக எல்லா பாடல்களையும் இப்போ பாருங்கள், கடைசியாக பாடின எல்லா பாடல்கள்லையும் இதுதான் வந்துகிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப வேறு வேறு வழிகளில் சொல்லி வரிகளில் சொல்லிக்கிட்டே வராரு. ஆனால் பொருள் இதை தான் குறிக்குது குறிக்குது. அகப்பற்று நம்ம வச்சுருக்கக்கூடாது, புறப்பற்று எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும், எல்லா உயிரையும் நம்ம உயிர் மாதிரி நினைக்கணும். அதைத்தான் அவர் மீண்டும் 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 சொல்லிகிட்டே வராங்க. ஸோ இதுவரை நான் சொன்ன இந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.